ஓம் சரவண பவாய. நாம் இந்த பதிவில் பார்க்கக்கூடிய திருத்தலம் எது அப்படின்னா திருச்செந்தூர், இரண்டாவது படை வீடு. இங்கே செந்தில் ஆண்டவர் என்ற திருநாமத்துடன் இங்கு எழுந்தருளியுள்ள முருகப்பெருமான் சூரபத்மனுடன் இங்குதான் போர் புரிந்து அவரை சம்ஹாரம் செய்தார். திருச்செந்தூருக்கு செந்தி மாநகர், திருச்சீரலைவாய் என்ற பெயர்களும் உண்டு. இந்த தலம் ஓயாமல் கடல் அலைகளால் மோதப்படுவதால் அலைவாய் என்று அழைக்கப்படுகிறது. தேவர்களை துன்புறுத்தி வந்த சூரபத்மன் மீது படையெடுத்து போரிட முருகப்பெருமான் வரும்போது வழியில் எதிர்பட்ட தாரகாசுரனையும் அவனுக்கு துணையாக நின்ற கிரவுஞ்ச மலையையும் அழித்துவிட்டு தன் படைகளுடன் வந்து திருச்செந்தூரில் தங்குகிறார் முருகப்பெருமான். வீரபாகு தேவரை சூரபத்மனிடம் தூது அனுப்புகிறார். ஆனால் அசுரன் சூரபத்மனோ அதை நிராகரிக்கிறான். மேலும் சூரபத்மன் வீரபாகு தேவரை மரியாதை குறைவாக நடத்தி அனுப்பினான். இதையடுத்து முருகப்பெருமான் அம்பிகையிடம் வேல் பெற்று சூரபத்மன் மீது போர் தொடுக்கச் சென்றார். சூரபத்மன் அப்போது முருகப்பெருமானுடைய எதிரில் மாமரமாக நின்றான். மரத்தின் ஒரு பாதி மயிலாகவும் மறுபாதி சேவலாகவும் மாறியது. மயிலை வாகனமாக அமைத்து கொண்டார். சேவலை கொடியாக ஏற்றுக்கொண்டார் முருகப்பெருமான். முன்னதாக மாமரமாக உருமாறி காட்சியளித்த சூரபத்மனை கொல்வதற்காக முருகப்பெருமான் வேலாயுதத்தை ஏவிய போது அதன் கொடூரம் தாங்காமல் கடலும் பின்வாங்கியதாக அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் குறிப்பிடுகிறார். இவ்வாறு சூரபத்மனுடன் போரிட்டு வெற்றி வாகை சூடி தேவர்களை சூரபத்மனிடம் இருந்து காப்பாற்றியதால் இன்றைய திருச்செந்தூரானது ஜெயந்திபுரம் என்று வடமொழியால் அழைக்கப்பட்டு வந்தது. பின்னாளில் அந்த பெயரே மருவி செந்தூர் என்றாகி திருச்செந்தூர் என்று வந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. திருச்செந்தூர் என்ற சொல்லுக்கு புனிதமும் வளமும் மிகுந்த வெற்றி நகரம் என்றும் ஒரு பொருள் இருக்குங்க. திருச்செந்தூர் புகழ்பாடும் பதிகங்கள், புராணங்களும் பிரபந்தங்களும் ஏராளம். சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சூரம் சம்ஹாரம் செய் அப்படின்னு சொல்லி கூட ஒரு பழமொழி இருக்குங்க. எல்லா கோவில்களையும் ஒரே ஒரு மூலவர் தான் இருப்பார். ஆனால் திருச்செந்தூரில் மட்டும் இரண்டு மூலவர்கள் இருக்காங்க. முருகப்பெருமானே பாலசுப்பிரமணிய சுவாமி என்றும் சண்முகர் என்றும் இரு மூலவர்களாக இங்கு அருள் பாலிக்கிறாருங்க. பாலசுப்பிரமணிய சுவாமி கிழக்கு பார்த்தும் சண்முகர் தெற்கு பார்த்தும் அருள் பாலிக்கிறாங்க. பாலசுப்பிரமணிய சுவாமி தனியாகவும் சண்முகர் வள்ளி தெய்வானையுடனும் இங்கே எழுந்தருளே இருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய நாழி கிணறு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு முருகப்பெருமான் சிவபூஜை புரிந்த இடமும் திருச்செந்தூரே ஆகும். சிவலிங்க அபிஷேகத்திற்காக தன்னுடைய கை வேலினால் முருகப்பெருமான் ஸ்கந்த புஷ்கரிணி தீர்த்தத்தை உண்டாக்கினார். இந்த தீர்த்தம் இன்றளவும் திருச்செந்தூரில் இருக்குங்க. இதை தான் நம்ம நாழி கிணறு அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். ஒரு சதுர அடி அளவே உள்ள இந்த கிணறு கடற்கரையில் அமைந்துள்ள போதிலும் இந்த தீர்த்தம் உப்பு சுவையின்றி தூய நீராகவும் நோய்களை தீர்க்கக்கூடிய குணம் உடையதாகவும் இங்கு இருக்கிறது ஒரு அதிசயமாக இருக்குது. இந்த திருச்செந்தூரில் வீரபாகு தேவர் காவல் தெய்வமாக இருப்பதால் இந்த தலத்துக்கு வீரவாகு பட்டினம் அப்படின்னு ஒரு பெயரும் இருக்குங்க. இங்கு வீரபாகு தேவருக்கு பூஜை நடந்த பிறகே மூலவருக்கு பூஜை நடக்குது. வீரபாகு தேவரின் வலது பக்கத்தில் கரிய மாணிக்க பிள்ளையாருக்கும் பார்வதி அம்மனுக்கும் ஒரு சன்னதி இருக்குங்க. கர்ப்ப கிரகத்தில் வீற்றிருக்கக்கூடிய மூலவரான முருகப்பெருமான் பாலசுப்பிரமணியன் என்று அழைக்கப்படுகிறார். இவருக்கு வெள்ளை ஆடையை அணிவிக்கப்படுகிறது. செம்பட்டு அணிவிப்பதும் உண்டு. இவர் சிவபூஜை செய்யும் வகையில் இவருக்கு 4 திருக்கரங்களுள் 2 அபய வரத ஹஸ்தங்களையும் மற்றொன்று புஷ்பமேந்தி அர்ச்சனை செய்யும் கரமாகவும் இன்னொரு கரம் ருத்ராட்ச மாலையை தாங்கிக் கொண்டும் அமைந்துள்ளன. இவர் தவக்கோலத்தில் இருப்பதனால வள்ளி தெய்வானை இருவரும் இவரோட இல்லை. மூலவருக்கு பின்னால் காணப்படும் அறை பாம்பறை என்று அழைக்கப்படுகிறது. இது சுரங்க அமைப்பினை உடைய ஒரு அறையாகும். இந்த அறையின் மேற்கு பாகத்தில் முருகப்பெருமானால் பூஜிக்க பெற்ற பஞ்சலிங்கங்கள் இருக்குதுங்க. இங்கே திருச்செந்தூர் என்றதுமே நினைவுக்கு வருவது விபூதி பிரசாதம்தான். பன்னீர் இலைகளில் விபூதியை வைத்து மடித்து கொடுப்பதே இலை விபூதி ஆகும். வேதங்களே இங்கு பன்னீர் மரங்களாக இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதாகவும், விஸ்வாமித்திரர் இங்கு வந்து முருகப்பெருமானை வழிபட்டு இலை பிரசாதத்தை சாப்பிட்டு தனக்கு ஏற்பட்ட குன்ம நோயை போக்கிக் கொண்டதாகவும் புராண வரலாறுகள் தெரிவிக்குதுங்க. ஆதிசங்கரர் தனக்கு ஏற்பட்ட காச நோயை செந்தூர் முருகனை வழிபட்டு இதே இலை விபூதியை உட்கொண்டுதான் போக்கிக் கொண்டார். அதன் நினைவாக வடமொழியில் சுப்பிரமணிய புஜங்கம் என்னும் பாமாலையை அவர் இயற்றினாருங்க. இதே போல 5 வயது வரை ஊமையாக இருந்து செந்தில் வேலன் அருளால் பேசும் வல்லமையை பெற்று புகழ் பெற்றவர் குமரகுருபரர். அந்த முருகப்பெருமானே வேலினால் அவரது நாவில் எழுதி பேச வச்சாருங்க. அதன்பின் குமரகுருபரர் இயற்றியதுதான் பிரசித்தி பெற்ற கந்தர் கலிவெண்பா. இந்த திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா ஒரு வள்ளி குகை இருக்குது. அதை பற்றி பார்ப்போம். திருச்செந்தூர் செல்பவர்கள் காண தவறாத இடம் அங்கு கடற்கரையில் அமைந்துள்ள வள்ளி குகை. முருகப்பெருமானிடம் வள்ளி கோவித்து கொண்டு வந்து தங்கிய இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குகையை குடைந்து வள்ளிக்கு சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சன்னதிக்கு ஒருவர் மட்டுமே சென்று திரும்ப முடியும். வள்ளி குகைக்கு முன்புள்ள சந்தன மலையில் தொட்டில் கட்டி வேண்டிக் கொண்டால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் விரைவில் கிட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் நடுக்கடலில் நடந்த ஒரு அதிசயத்தை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்தியாவை ஐரோப்பியர்கள் அடிமைப்படுத்திய நேரம் இந்தியாவின் செல்வ வளங்களை முடிந்தவரை சுரண்டினாங்க. சுவாமி சிலைகளையும் அவர்கள் விட்டு வைக்கல. திருச்செந்தூர் முருகன் சிலையையும் நடராஜர் சிலையையும் டச்சுக்காரர்கள் கடத்தி கொண்டு கப்பலில் தங்கள் நாட்டுக்கு திரும்பிய போது வழியில் கடும் புயல் வீசுச்சுங்களாம். பேய் மழையும் கொட்டி தீர்த்ததுங்களா. இதை கண்டு பயந்து போன அவர்கள் கடத்தி சென்ற சுவாமி சிலைகளை கடலுக்குள்ள வீசிட்டாங்களாம். இதற்கிடையில திருச்செந்தூர் முருகன் சிலை கடத்தி செல்லப்பட்டதால் அதற்கு பதிலாக வேறு ஒரு புதிய சிலை செய்யும் பணியை திருநெல்வேலியில் வசித்த வடமலையப்ப பிள்ளை என்பவர் துவங்கினார். அப்போது ஒரு நாள் அவரது கனவில் தோன்றிய முருகப்பெருமான் திருச்செந்தூர் கடலில் குறிப்பிட்ட இடத்தில் எலுமிச்சம்பழம் மிதக்கும், அங்கு மூழ்கி தேடினால் கடத்தப்பட்ட சிலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அடையாளம் சொல்லி காமிச்சாருங்களாம். அதன்படி வடமலையப்ப பிள்ளை உள்ளிட்டவர்கள் படகுகளில் கடலுக்குள்ள சென்று தேடினாங்களாம். ஓரிடத்தில் எலுமிச்சம்பழம் மிதக்க அங்கு மூழ்கி தேடினர். அப்போது கடத்தி செல்லப்பட்ட முருகனின் திருமேனி கிடைச்சிச்சுங்களாம். அந்த சிலை மீண்டும் சன்னிதானத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அதே நேரம் புதிதாக வடிவமைக்கப்பட்ட சிலை திருநெல்வேலி தாமிரபரணி ஆறு பாயும் ஓரிடத்துல பிரதிஷ்டை செய்யப்பட்டுச்சுங்களா. அந்த இடம் தற்போது குறுக்குத்துறை என்று அழைக்கப்படுகிறதுங்க. குறுக்கு வழியில் முருகப்பெருமானின் அருள் கிடைக்க இங்கு சென்று வழிபடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தாமரையுடன் கந்தப்பெருமாள் சூரபத்மனை சம்ஹாரம் செய்து ஆட்கொண்ட பிறகு தனது வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் தாமரை மலர் கொண்டு சிவபூஜை செய்தார் முருகப்பெருமான். திருச்செந்தூர் மூலஸ்தானத்தில் அழகா வீற்றிருக்கக்கூடிய அந்த அழகன் முருகன் கையில இன்றும் அந்த தாமரை மலரை நம்ம பார்க்கலாம். இது வேறு எங்கும் காண கிடைக்காத ஒரு அழகான காட்சியாக அமையுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே மாப்பிள்ளை சுவாமி அப்படின்னு சொல்கிற பேர்லையும் நம்மளுடைய முருகப்பெருமான் இருக்கிறார். பொதுவாகவே கோவில்களில் சுவாமிக்கு ஒரு உற்சவர், விழா காலங்களில் அவரை மட்டும்தான் பவனியாக எடுத்து வருவாங்க. அந்த ஒரு சில மட்டுமே இருக்கும். ஆனால் திருச்செந்தூர் கோவிலில் சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமான் என 4 உற்சவ மூர்த்திகள் இருக்காங்க. இவர்கள் அனைவருக்குமே தனித்தனி சன்னதிகளும் இருக்குது. இவர்களில் குமரவிடங்கரை மாப்பிள்ளை சுவாமி அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இங்கே திருச்செந்தூரில் சுற்றுவட்டார பகுதிகளில் விவசாயிகள் தங்கள் நிலத்தில் விளைவிக்கக்கூடிய நெல், தானியங்கள், காய்கறி ஆகியவற்றை அறுவடை செய்யும் போது முதல்ல அறுவடை செய்ததை நம்மளோட திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு கொண்டு வந்து அங்கே கொடுத்துட்டு அந்த சண்முக விலாச மண்டபத்தில் வச்சு காணிக்கையாக செலுத்துகிறாங்க. இப்படி செய்தால் மகசூல் அதிக அளவில் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க நம்புகிறாங்க. இயற்கையால் பயிர்களுக்கு இடையூறு ஏற்படாது அப்படின்னு சொல்லியும் அவங்க நம்புகிறாங்க. இதே போல் ஆடு மாடு வளர்க்கக்கூடிய விவசாயிகளும் அவை முதன் முதலாக ஈன்றெடுக்கக்கூடிய குட்டியை கொண்டு வந்து நம்மளுடைய கோயிலுக்கு காணிக்கையாக செலுத்துறது இங்கே ஒரு ஐதீகமாக இருக்குங்க. முருகப்பெருமானுடைய அவதார தினமான வைகாசி விசாகம், சூரபத்மனை அழித்து ஆட்கொண்ட கந்த சஷ்டி விழா ஆகியவை இங்கு வெகு சிறப்பாக கொண்டாடப்படுது. கந்த சஷ்டியின் போது சூரசம்ஹாரம் கடற்கரையோரம் நடைபெறும். அப்போது அங்கு திரண்டிருக்கும் பக்தர்கள் வெள்ளத்தால் கடலே காணாம போன ஒரு உணர்வு நமக்குள்ளே ஏற்படக்கூடிய வியப்பு அங்கே நடக்குங்க. மற்றும் முருகனுக்கு உகந்த எல்லா நாட்கள்லையும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகிறதுங்க. சங்க காலத்தில் வறுமையில் வாழ்கிறவர்கள் வள்ளல்களின் வீடுகளை தேடி சென்று உதவி பெறுவது வழக்கத்தில் இருந்தது. ஏழ்மையில் இருப்பவர்களை வள்ளல்களின் வீடுகளுக்கு செல்லும் பாதையை சுட்டி காட்டி அவர்களை ஆற்றுப்படுத்தும் பழக்கம் சங்ககால மக்கள்கிட்ட இருந்துச்சுங்க. ஆற்றுப்படுத்துதல் என்பது ஆறுதல் சொல்வதாகவும் வழிகாட்டுவதாகவும் அமைந்திருந்தது. அதன் அடிப்படையில் சங்க காலத்தில் எழுதப்பட்ட நூல்களுக்கு ஆற்றுப்படை என்றே பெயர் சூட்டப்பட்டது. கடை தமிழ்ச் சங்கத்து தலைவராக வீற்றிருந்த நக்கீரர் இதை அப்படியே பின்பற்றினாருங்க.
முருகப்பெருமானின் அருள் பெற வேண்டுமானால் தமிழகத்தில் முருகப்பெருமான் எந்தெந்த ஊர்களில் சிறப்பாக வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார் என்பதை அவர் பக்தர்களுக்கும் மக்களுக்கும் பட்டியலிட்டு வழிகாட்டினார். அதை அவர் பாடலாகவே எழுதினார். முருகப்பெருமானின் பக்தர்களுக்கு அது ஆற்றுப்படுத்தும் விதமாக அமைந்திருந்ததால் அந்த நூலுக்கு திருமுருகாற்றுப்படை என்று பெயர் ஏற்பட்டது. அந்த நூலில் அவர் முருகனின் முக்கியமான தலங்களை வரிசைப்படுத்தி இருக்கிறாருங்க. அதன் அடிப்படையில் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை ஆகிய 6 தலங்கள் போற்றப்பட்டன. இந்த 6 தலங்களில் நிகழ்ந்த முருகப்பெருமானின் திருவிளையாடல்களை மக்களிடையே பிரபலமானதாக அமைஞ்சிருக்குங்க. அந்த 6 ஆலயங்களும் ஆற்றுப்படை வீடுகள் என்று புகழ் பெற்றன. அதாவது முருகப்பெருமானின் அருளை பெற உதவும் முதன்மையான 6 தலங்களாக கருதப்பட்டன. திருமுருகாற்றுப்படையில் 1 முதல் 77 வரை உள்ள வரிகளில் திருப்பரங்குன்றத்தின் அழகையும் முருகனின் தோற்றத்தையும் சொல்லியிருக்காருங்க. 78 முதல் 125 வரையுள்ள வரிகளில் திருச்செந்தூரில் முருகன் போர்க்கடவுளாக இருந்ததை வாழ்த்தி எழுதியிருக்கிறாருங்க. அதோடு சண்முகப் பெருமானின் 6 முகங்கள் மற்றும் 12 கரங்கள் பற்றி மிகவும் அழகாக புகழ்ந்திருக்கிறாருங்க. அப்படியே அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா 125 முதல் 176 வரை இருக்கக்கூடிய பாடல்கள் வந்து பழனியை பற்றியும், 177 முதல் 189 வரை வந்து சுவாமி மலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும், 190லேருந்து 217 வரைக்கும் வந்து திருத்தணியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும், 218லேருந்து 317 வரை இருக்கக்கூடிய பாடல்கள் வந்து பழமுதிர்ச்சோலையில் இருக்கக்கூடிய பெருமாளையும் வந்து அவரை வரிசையாக ஒவ்வொரு படைவீடாக மிக அழகாக சொல்லிட்டு வராருங்க. திருமுருகாற்று படையிலிருந்து ஒரு சில பாடல்களை நம்ம இந்த பெருமாளுக்காக பார்ப்போம். உன்னை ஒளிய ஒருவரையும் நம்புகிறேன், பின்னை ஒருவரை யான் பின் செல்லேன், பன்னிருகை கோலப்பா வானோர் கொடிய வினை தீர்த்தருளும் வேலப்பா செந்தி வாழ்வே. அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒருகால் நினைக்கின் இருகாலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். முருகனே செந்தி முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒருகை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான் என்ற அழகான இந்த பாடலுடன் நாம் திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் அருளை பெறுவோம். ஓம் சரவணபவாய.